நோய்களை க்யூர் பண்ணிடும் திறமை வாய்ந்த ஒரே மருந்து இந்த கடுக்காய். முப்பது வயசில் இருக்கிறவங்க, இருபத்தஞ்சி வயசில் இருக்கிறவங்களாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அறுபது வயசுலேயும் முப்பது வயசில் இருக்கிற அந்த ஸ்டாமினா உங்ககிட்ட இருக்கும். மருந்துகளில் அதிகம் பயன்படுத்தக்கூடிய பொருள் இந்த கடுக்காய். அந்த அளவுக்கு இந்த கடுக்காயில் என்ன இருக்குது? நம்ம சித்தர்கள் மொத்த நோய்கள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லி டெரைவ் பண்ணி வச்சுருக்காங்க. நாலாயிரம் நோய்கள் வரத்துக்கு இந்த பித்தம் வாதம் தான் காரணம். இந்த கடுக்காயை நம்ம சரியான ஒரு மருந்தாக நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தால் நம்ம வாழ்க்கையில் நாலாயிரம் நோய்கள் வராது அப்படின்னு சொல்லி சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. தொண்ணூறு நாள் பயன்படுத்தினாலே உங்கள் உடம்புல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மிராக்கிள் ஏற்படும். அப்போ தான் உங்களுக்கு புரியும், கடுக்காய் சாப்பிட்டா மிடுக்காய் வாழலாம் அப்படின்ட்டு ஏன் சொன்னாங்க, தாயினும் மிகச்சிறந்த மருந்து கடுக்காய்னு ஏன் அகத்தியர் சொன்னார் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் நமக்கு புரியும். இதனால் என்ன பயன்கள் சார்? அன்பு வணக்கங்க. ஒரு சூப்பரான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. எல்லாருக்குமே தெரியும் இந்த கடுக்காய் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நாட்டு மருந்து கடையில் இருக்கும்னு சொல்லியிருப்பீங்க, ரொம்ப விலை கம்மிங்க. ஆனால் இந்த கடுக்காயினுடைய வரலாறு நமக்கு தெரியல. அகத்தியர் என்ன தெரியுங்களா சொல்லியிருக்காரு? தாயினும் மிகச்சிறந்தது கடுக்காய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ப முடியுதுங்களா? ஆனால் இந்த வீடியோவுடைய கன்க்ளூஷன், இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இதனோட அர்த்தம் உங்களுக்கு புரியும். அதே மாதிரி சித்தர்கள் பயன்படுத்திய மருந்துகளில் அதிகம் பயன்படுத்தக்கூடிய பொருள் இந்த கடுக்காய். ஒன்று சொல்லட்டுங்களா? ஒரு பழமொழியே இருக்குது, கடுக்காய் தின்றால் மிடுக்காய் வாழலாம் அப்படின்ட்டு. இதுக்கெல்லாம் அர்த்தம் இந்த கடுக்காயை பற்றிய வரலாறு தெரிஞ்சால் ஒரு உண்மைத்தன்மை புரியும். நிறைய பேருக்கு இந்த கடுக்காயை பற்றிய ஒரு சயின்ஸோ ஒரு வரலாறோ தெரியாதுங்க. இதெல்லாம் ஒரு நூறு வருஷமோ இரநூறு வருஷமோ ஐநூறு வருஷமோ கிடையாதுங்க. நாலாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இதெல்லாம் ப்ரூஃப் பண்ணப்பட்டு வரலாறு புக்கில் இருக்குது, நமக்கு தான் தெரியல. இதில் இன்னொரு ஒன்று உண்மைத்தன்மை என்ன தெரியுங்களா? இந்த கடுக்காய், இந்த கடுக்காய்க்கு தாய் வீடு அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்தியாங்க. இதில் இன்னொரு பியூட்டி என்ன தெரியுங்களா? அந்த இந்தியாவில் நம்பர் ஒன் கிரேட் விளையக்கூடியது தமிழ்நாட்டில் உள்ள சேலம் மாவட்டம். எத்தனை பேர் தெரியுங்க? வரலாறு சொல்லுதுங்க, நான் சொல்ல வரலாறு சொல்லுது. ஸோ சேலம் மாவட்டத்தில் விளையக்கூடிய கடுக்காய் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஒன் குவாலிட்டி. அதுக்கப்புறம் மத்திய பிரதேசத்தில் நிறைய இருக்குது. ஸோ தாய் வீடு அப்படின்னு சொன்னீங்கன்னா கடுக்காய்க்கு இந்தியா தான் தாய் வீடு. அதுக்கப்புறம் இந்தியாவிலேருந்து சைனாக்கு போச்சு, சைனாலேருந்து அப்புறம் ஸ்ரீலங்காவுக்கு போச்சு, அப்புறம் மலேசியாவுக்கு போச்சு, வியட்நாமுக்கு போச்சு. இதெல்லாம் வரலாறு. இதெல்லாம் எப்போன்னா நாலாயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே இதெல்லாம் போயிடுச்சுங்கிறது தான் சயின்ஸ். ஸோ அந்தளவுக்கு இந்த கடுக்காயில் என்ன இருக்குது? இந்த கடுக்காய் அப்படின்னோடனே இதனோட பேர் பார்த்தீங்கன்னா இதில் என்ன தான் சார் அப்படி ஸ்பெஷாலிட்டி இருக்குது, நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கடுக்காய் ஒன்றே பார்த்தீங்கன்னா செபிலிக் ஆசிட் இதில் இருக்குது. செபிலிக் ஆசிட் அப்படின்னாங்க, இந்த செபிலிக் அதனோட பேர் என்ன தெரியுங்களா? ஆங்கிலத்தில் டெர்மினாலியோ செபிலியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போவே அந்த பேர்லேயே வருது பாருங்கள். அந்த செபிலிக் ஆசிட் இருக்குது, கேலிக் ஆசிட் இருக்குது, பைட்டோகெமிக்கல்ஸ் இருக்குது, இன்னும் சொல்லப்போனால் நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் நிறைய இருக்குது. சித்தர்கள் அதை விட்டுருங்க, நம்ம இப்போ இங்கே ஆயுர்வேத மருந்துகள் இருக்கு இல்லைங்க, அதில் தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவிகிதம் இந்த கடுக்காய் பயன்படுத்தாமல் எந்த மருந்துகளுமே இல்லை. இதுதாங்க உண்மை. ஆயுர்வேத மருத்துவ மருந்தில் இது பேர் என்ன தெரியுங்களா? ஹரிதகி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அங்கே கடுக்காயின்னு இல்லையேன்னு பார்க்காதீங்க, ஹரிதகி அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ அந்தளவுக்கு இந்த கடுக்காய்க்கு ஒரு மெடிக்கலாக ஒரு சூப்பரான ஒரு நிவாரண மருந்து அப்படின்னே சொல்லலாம். ஆயுர்வேதத்தில் இன்றைக்கும் இந்த கடுக்காய் பவுட்ரு தான் பேஸ் பவுட்ரு. இதோட துளசி யூஸ் பண்ணுவாங்க, மிளகு யூஸ் பண்ணுவாங்க, லெமன் யூஸ் பண்ணுவாங்க, கரிசலாங்கண்ணி கீரை யூஸ் பண்ணுவாங்க. பேஸ் ரா மெட்டீரியல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடுக்காய் தான். எதனால் இந்த கடுக்காய் அந்தளவுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா ஒரு உண்மை சொல்லட்டுங்களா? நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பித்தம், வாதம், கபம். கபம்னால ஒரு கொஞ்சமான நோய்கள் தான் வரும். இந்த பித்தம் வாதம் சரியாக இல்லாதனால தான் நமக்கு நிறைய நோய்கள் வரும். நம்ம சித்தர்கள் மொத்த நோய்கள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லி டெரைவ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோயில் நாலாயிரம் நோய்கள் வரத்துக்கு இந்த பித்தம் வாதம் தான் காரணம். இந்த பித்தம் வாதம் சரி செய்யப்படும் எப்போ? இந்த கடுக்காயை நம்ம சரியான ஒரு மருந்தாக நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தால் நம்ம வாழ்க்கையில் நாலாயிரம் நோய்கள் வராது அப்படின்னு சொல்லி சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க உண்மைத்தன்மை. அதாவதுங்க, நமக்கு நிறைய மருத்துவ வகைகள்லாம் இருக்குது. பார்த்திங்கன்னா தமிழ் மருத்துவம் இருக்குது, ஆயுர்வேத மருத்துவம் இருக்குது, சீன மருத்துவம் இருக்குது, கிரேக்க மருத்துவம், ரோமானிய மருத்துவம் அப்படின்னு சொல்லி பலது இருக்குது. சீன மருத்துவத்தில் இந்த கடுக்காயை வச்சு ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. கேன்சருக்கே ப்ரிவென்ஷன் ஆகக்கூடியது இந்த கடுக்காய் அப்படின்னு சொல்லி மெடிக்கலாக ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஒன்று சொல்லிட்டுங்களா, இந்த ரோமானிய நாட்டில் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னையே அவங்க எழுதின வரலாற்று புத்தகத்தில் போர் வீரர்கள்லாம் போருக்கு போயிட்டு வருவாங்களாம். போருக்கு போகும் பொழுது காயம் ஏற்பட்டுருமா. அந்த நேரத்தில் அந்த கடுக்காய் பவுடரை அந்த ரத்தத்தின் மேலே போட்டால் உடனே நல்லாயிடுமா, அடுத்த ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் மறுபடியும் சண்டைக்கு போவாங்களாம் அப்படின்னு சொல்லி வரலாற்று புத்தகத்தில் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இந்த கடுக்காய் பொடியை பற்றி ரெக்கார்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னொன்று சொல்லுங்கள், இன்னொன்று சொல்ல தெரியுங்களா? துருக்கி நாட்டில் ஒரு வரலாற்று புத்தகத்தில் ஆண்களும் பெண்களும் உடலுறவு பண்ணுறோம் இல்லைங்க, ஆண்களும் பெண்களுக்கும் உறவு கொள்ளும் பொழுது அதுக்கு முன்னால் நிறைய பாலியல் நோய்கள்லாம் நிறையா வரும். நான் சொல்கிறதெல்லாம் இது நாலாயிரம் ஐந்தாயிரம் வருடத்திற்கு முன்னால் செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாலியல் ரீதியாக பரவும் நோய்கள். இந்த நோய்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த கடுக்காய் நீர் அவாய்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலாயிரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால் ரெக்கார்டில் கிரியேட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னாங்க, ஒரு க ஒரு ஆணோ பெண்ணோ உறவு செய்கிறதுக்கு முன்னால் அந்த நீரினால் சுத்தம் பண்ணிட்டு உறவுமுறை மேற்கொண்டால் இந்த பாலியல் சம்பந்தமான எந்த நோயும் வராது, செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் வராது அப்படின்னு சொல்லி வரலாறு சொல்லுதுங்க. அப்போ எவ்வளோ பெரிய உண்மைன்னு பாருங்கள். இந்த தமிழ் மருத்துவத்திலையும் இந்த ஆயுர்வேத மருத்துவத்திலையும் அந்த அளவுக்கு இந்த கடுக்காயை நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோங்கிறது தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இன்னொரு ஒரு சயின்டிஃபிக்கான உண்மை என்ன தெரியுங்களா? அறுசுவை உணவு சாப்பிட்டா உடல் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அறுசுவைன்னா என்னங்க? அந்த அறுசுவைனா இனிப்பு, உப்பு, காரம், புளிப்பு, கசப்பு, துகர்ப்பு. ஆனால் இந்த கடுக்காயில் உப்பை தவிர எல்லாமே இருக்குங்க. இனிப்பு இருக்குது, காரம் இருக்குது, புளிப்பு இருக்குது, கசப்பு இருக்குது, துகர்ப்பு இருக்குது. இது ஒரே ஒரு மருந்து அப்படின்னு சொன்னீங்கன்னா கடுக்காய் தான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது இதோட இன்னொரு ஸ்பெஷல் கேரக்டர் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த கடுக்காய்க்கு நோயையும் தடுக்கும், நோயையும் குணப்படுத்தும், ஃபர்தராக நோய் டெவலப் ஆகாமல் இருக்கும். இந்த மூணு கேரக்டர் உள்ள ஒரே மருந்து இந்த கடுக்காய். இந்த கடுக்காயை நம்ம எப்படி சாப்பிட்லாம் ஏன்னா ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு எப்படி சாப்பிட்லாங்கிறதுக்கு முன்னால் யார் யார் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கர்ப்பிணி பெண்கள் இதை அவசியம் சாப்பிடக்கூடாதுங்க, ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய டைம் மோஷன் ஆகுது, எனக்கு நாலு டைம் அஞ்சு டைம் மோஷன் ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா அவங்களும் இதை சாப்பிடக்கூடாது. டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிடுங்க. மற்றபடி அனைவரும் முப்பது வயசில் இருக்கிறவங்க, இருபத்தஞ்சி வயசில் இருக்கிறவங்களாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அறுபது வயசுலேயும் முப்பது வயசில் இருக்கிற அந்த ஸ்டாமினா உங்ககிட்ட இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்தி பாருங்கள். அளவு எவ்வளோ சாப்பிட்ணுன்னாங்க, ஜஸ்ட் ஒரு மூணு கிராம் சாப்பிட்டா போதும். டெய்லி நைட்டு உங்கள் டிஃபன்லாம் முடிச்சிருங்க. ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு முடிச்சிருங்க. படுக்க போகிறதுக்கு முன்னால் ஒரு எட்டு மணிக்கு ஒரு ஹாட் வாட்டரில் மூணு கிராம் அல்லது ரெண்டு கிராம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிறப்பாக குடிச்சிட்டு வாங்க. ஒரு தொண்ணூறு நாள் பயன்படுத்தி வாங்க. தொண்ணூறு நாள் பயன்படுத்தினாலே உங்கள் உடம்புல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மிராக்கிள் ஏற்படும். அப்போ தான் உங்களுக்கு புரியும், கடுக்காய் சாப்பிட்டா மிடுக்காய் வாழலாம் அப்படின்ட்டு ஏன் சொன்னாங்க, தாயினும் மிகச்சிறந்த மருந்து கடுக்காய்னு ஏன் அகத்தியர் சொன்னார் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் நமக்கு புரியும். இதனால் என்ன பயன்கள் சார்? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா digestion issue, constipation issue clear ஆகிடுங்க. கொலஸ்ட்ரால், கெட்ட கொழுப்புக்கள் எங்கெங்கே தங்கியிருக்கோ அதெல்லாம் நமக்கு கிளியர் ஆகிடும். ஸ்கின் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹிச்சிங்கு போயிடும். அதே மாதிரி ஹேருக்கும் பார்த்தீங்கன்னா பேன் தொந்தரவு, இந்த பொடுகு தொந்தரவுலாம் இருக்கும். அவங்க இந்த பவுடரை தேங்காய் எண்ணெயில் கலந்து ஜஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அந்த பேன் பொடுகு எல்லாம் இருக்காது. நம்ம பாடிக்கு ஒரு நல்ல ஸ்டாமினா, பித்தம் வாதத்தை சரி பண்ணும். அதனால் நாலாயிரம் நோய்கள் நம்ம உடம்புக்கு வராது. Body pain, joint pain, kidney issue. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிலருக்கெல்லாம் அந்த நாக்கெல்லாம் அடிக்கடி வறண்டு போயிடும். இந்த பல்லு, ஈறு, நாக்கு இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்டர்னல் பாடிக்குள்ளே நிறைய இன்ஃப்ளமேஷன் ஏற்படும். இன்ஃப்ளமேஷன்னா வீக்கம். உணவு முறைகள் சரியில்லாதனால சில வீக்கங்கள்லாம் நமக்கு ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் அவாய்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வெயிட் கம்மியாகணும்னு சொல்கிறவங்க காலையில் நேரத்தில் எம்டி ஸ்டொமக்கில் இதை குடிக்கலாம். அதே மாதிரி நம்ம உடம்புல வெயிட் ஓவர் வெயிட்டாகவும் இருக்குது, கம்மி வெயிட்டாக இருக்குன்னாலும் நீங்கள் நைட்டில் சாப்பிட்டே வந்தீங்கன்னா அதை ஒரு ரீபேலன்சிங் பண்ணிடும். அந்த கெட்ட கொழுப்புகளை ஜஸ்ட்டு கிளியர் பண்ணிடும். ஐசைட் நல்ல ஒரு ஐசைட் கிளியர் ஆகும். பாடியோட டயர்ட்னஸ் எல்லாம் இருக்காது, நல்ல தூக்கம் வருங்க. இந்த மாதிரி நான் சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா அதனால தான் ஆயுர்வேத மருத்துவத்தில் தொண்ணூறு சதவிகிதம் சித்தர்கள் இந்த மருத்துவ இந்த மருந்தை சிறப்பாக பயன்படுத்தியிருக்காங்கங்கிறது தான் ஒரு உண்மைத்தன்மை. ஸோ ஜஸ்ட் நாட்டு மருந்து கடைக்கு போங்க, சும்மா ஒரு ஐம்பது கிராம் பவுடராக வாங்கிக்கிங்க.
ஏன்னா நம்ம காய் வாங்கி நம்ம பவுடராக செய்கிறதுலாம் கஷ்டம். ஏன்னா அந்த காய்க்குள்ளே ஒரு கொட்டை இருக்கும், அது கொஞ்சம் விஷத்தன்மையானது. அதனால் பவுடராக வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு கிராம் மூணு கிராம் நைட்டானால் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சித்தர்கள் சொன்ன மாதிரிங்க, மொத்த நோய்கள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு, அதில் நாலாயிரம் நோய்கள் வரத்துக்கு உண்டான சூழ்நிலை அறிகுறிகள், நோய் வந்திருந்தாலும் நமக்கு கிளியர் ஆகிடும். இன்கேஸ் அந்த நோய்கள் நமக்கு இருந்தாலும் ஃபர்தராக டெவலப் ஆகாது, நோய்களை க்யூர் பண்ணிடும். அந்தளவுக்கு திறமை வாய்ந்த ஒரே மருந்து இந்த கடுக்காய். ஸோ சிறப்பாக பயன்படுத்துங்க. பயன்படுத்திட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த கடுக்காய் நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை ஏற்படுத்தி கொலஸ்ட்ராலு, டயபெட்டிக்ஸு எல்லா நோய்களையும் தட்டி தூக்கும். இன்னும் பர்டிகுலராக சொல்லப்போனால் ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடலுக்குள்ளே இருக்கும், நம்ம கண்ணில் பார்க்க முடியாது. அந்த உறுப்புகள், ராஜ உறுப்புகள் பார்த்திங்கன்னா heart, lungs, liver, spleen, kidney, அதனோட செயல்பாடுகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏதாவது சில குறைபாடுகள் இருந்தாலும், அதில் ஏதாவது கழிவுகள் ஸ்டோராக இருந்தாலும், அதில் ஏதாவது சில வீக்கம், ஒரு பிடிப்பு எது ஏற்பட்டிருந்தாலும் ஜஸ்ட் நைன்ட்டி டேஸ் இதை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடும். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.